ஒரு ஆணும் பெண்ணும் இரவு 11 மணிக்கு மேலே விமான நிலையத்தின் பின்புறம் விளக்கு வெளிச்சம் கூட இல்லாத இடத்திலே இருந்தார்களே, அந்த சமூக சீரழிவை எப்படி தடுப்பது? அது வளர்க்கிற விதத்தில் இருக்கிறது.
உடனே இந்த ஊபிசுங்களா என்ன கேட்கறான், உனக்கு அங்க என்ன வேலை, உனக்கு இங்க என்ன, எங்க போனாலும் Tamilnadu தானே இது, தலிபான் நாடு இல்லைல்ல. நீங்க என்ன எங்க போனாலும் உனக்கு எப்படி நாங்க பாதுகாப்பு கொடுக்கறத விட உனக்கு என்ன வேலை? இது எப்படி இதை செய்வோம் அப்படின்னா அந்த பயம் விட்டு போறது. ஐயோ இதை செஞ்சோன்னா அவ்வளவுதானா நம்மளை தொலைச்சிருவாங்க அப்படின்ற பயம் விட்டு போறதோட விளைவு இந்த மாதிரி தைரியமா வந்து பெண்கள் மேல கை வைக்கிறது. அது எப்படிங்க இந்த 21க்கு அப்புறம் இந்த இத்தனை நடக்குது? 2021ல இருந்து இப்பக்குள்ள கிட்டத்தட்ட 50% பெண்களுக்கு எதிரான பாலியல் குற்றங்கள் அதிகமா இருக்குங்கிறாங்க. கேட்டா வெட்கமே இல்லாம சொல்லிக்கிறானுங்க, திமுக ஆட்சியில தான் பெண்களுக்கு எதிரான பாலியல் குற்றங்களை பெண்கள் தைரியமா வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்களாம், அதனால இவ்வளவு ஆயிருக்கான். அதே போன ஆட்சியில் அப்படி இல்லை. வெக்கமா இல்லை உங்களுக்கு இப்படிலாம் பேசுறதுக்கு? இப்படி நீங்களா கேவலமா முட்டு கொடுக்கணும்னு உங்களுக்கு எல்லாம் அது அவசியம் இருக்கா? நாங்க திரும்ப திரும்ப சொல்றதுதான், பிரச்சனை இருக்கு, தப்பு நடந்திருக்குன்னா அதை ஒத்துக்கிட்டு அதை என்ன சரி செய்யணும் அப்படின்ற நீங்க ஒரு பாடத்தை கத்துக்கலைன்னா நீங்க அதை மூடி மறைச்சு இதை பண்றதுதான் பாக்குறீங்க.